Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுக்காக உங்கள் கிரியைகளை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். இது உங்களுக்கே தெரியாது. ஆதார வசனம் அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 34, 38, 39 வசனங்கள். வசனம் 34. அப்பொழுது சகல ஜனங்களாலும் கனம்பட்ட நியாயாஸ்திரியாகிய கமாலியேல் என்னும் பேர் கொண்ட ஒரு பரிசேயன் ஆலோசனை சங்கத்தில் எழுந்திருந்து அப்போஸ்தலரை சற்று நேரம் வெளியே கொண்டு போகச் சொல்லி. 38வது வசனம். இந்த யோசனையும் இந்த கிரியையும் மனுஷரால் உண்டாயிருந்ததானால் ஒழிந்து போகும். 39. தேவனால் உண்டாயிருந்ததானால் அதை ஒழித்துவிட உங்களால் கூடாது. தேவனோடே போர் செய்கிறவர்களாக காணப்படாதபடிக்கு பாருங்கள் என்றார். தேவ ஜனங்களே, அப்போஸ்தலர்கள் 12 பேரையும் பிடித்து யூதர்கள் சிறையில் அடைத்தார்கள். தேவ தூதனை கொண்டு கர்த்தர் இவர்களை வெளியே கொண்டு வந்து விட்டார். இவர்கள் தயக்கமின்றி பயமின்றி துணிச்சலோடு தேவ வார்த்தைகளை ஜீவ வார்த்தைகளை தேவாலயத்தில் நின்று பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது இவர்களுக்கு தெரியாது, ஆலோசனை சங்கத்தாருக்கு தெரியாது. இவர்களை சிறையில் அடைத்தவருக்கு சொல்லனா கோபம். இவர்கள் தேவாலயத்தில் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு இவர்களை அழைத்து வந்து ஆலோசனை சங்கத்துடன் நிறுத்தி மறுபடியும் விசாரித்து அதிகபட்ச தண்டனை கொடுக்க முழு கூட்டமே ஆயத்தமாகிவிட்டது. அப்பொழுது அதிலிருந்து ஒருவன் கமாலியேல் என்பவன் எழுந்து நின்று அப்போஸ்தலர் சற்று வெளியே நிற்கும்படி செய்துவிட்டு யூதர்களிடமும் ஆலோசனை சங்கத்தாருக்கு முன்பாகவும் பேசுகிறான். என்ன பேசுகிறான்? தான் அப்போஸ்தலருக்கு சாதகமாக பேசுகிறோம் என்பதை அறியாமலேயே இருக்கும் நிலைமைகளை எடுத்து சொல்லி இவர்களோடு போராடுவது தேவனோடு போராடுவது போலாகும் என்று பேசுகிறான். அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 33 40 வரை வாசித்தால் இது உங்களுக்கு விளங்கும். கேட்டீர்களா? கமாலியேல் இயேசுவின் சீடனும் அல்ல, அதை நம்புகிறவனும் அல்ல. அவன் எதிரிக்கின் கூட்ட, அப்போஸ்தலருக்கு எதிரிக்கின் கூட்டத்தாரில் ஒருவன். தேவ பிள்ளையை எதிரியை கொண்டே தம் மக்களின் நியாயத்தை எடுத்து சொல்லி வைக்கிறவர் நம் தேவன். உள்ளே கூட்டத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது வெளியே நிற்கிற அப்போஸ்தலர்களுக்கு தெரியாது. ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசியுங்கள். யாக்கோபின் மாமனார் யாக்கோபை பின்தொடர்ந்து வருகிறான் கோபத்தோடு. ஏன்? யாக்கோபு சொல்லாமல் கொள்ளாமல் அவனுடைய மனைவிகளையும் பிள்ளைகளையும் ஆடு மாடுகளையும் எடுத்துக்கொண்டு தன் தேசத்துக்கு புறப்பட்டு போய்கொண்டிருக்கிறார். லாபானின் சொப்பனத்திலே தேவன் எச்சரித்தார், நன்மையை தவிர யாக்கோபுக்கு தீமை எதுவும் செய்யக்கூடாது என்று. இது யாக்கோபுக்கு தெரியாது. அவன் அப்படியே செய்தான். 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களை வாசியுங்கள். சவுல் என்பவன் சாமுவேலை தேடிக்கொண்டு வருகிறான். சாமுவேலை சந்திக்க வருவதற்கு ஒரு நாளைக்கு முன்பே தேவன் சாமுவேலிடம் பேசினார். என்ன என்று? இப்படி ஒருவன் வருவான், அவனை நீ அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று. சாமுவேல் ஆயத்தமாக இருந்தான். இது சவுலுக்கு தெரியாது.
எஸ்தர் 8ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை வாசியுங்கள். ஆமானின் சதி ஆலோசனை மொர்தெகாயை தீர்த்து கட்ட வேண்டும் என்று முற்றிலுமாக. ஆனால் அகாஸ்வேரு ராஜாவுக்கு தூக்கம் வராமல் பழைய நடபடி புத்தகங்கள் எடுத்து புரட்டி தன்னை காப்பாற்றின மொர்தெகாய்க்கு ஏதாவது செய்யப்படவில்லை என்பதை அறிந்து அந்த நேரத்தில் அப்பொழுது அங்கு வந்து நின்ற ஆமானிடம், ஒருவனை நான் கனம் பண்ண வேண்டும் என்றால் என்னெல்லாம் செய்யலாம் என்று ஆமானிடம் கேட்க, அவனும் தன்னை தவிர வேறு யாருக்கு இந்த கனம் வரப்போகிறது என்று பிரமாதமாக சொல்லுகிறான். சரி, இவற்றையெல்லாம் மொர்தெகாய்க்கு செய் என்றார். பார்த்தீர்களா? எதிரியின் வாயை கொண்டே சொல்ல வைத்து செய்ய வைத்தார் தேவன். இது மொர்தெகாய்க்கு தெரியாது, காரியம் மாறுதலாய் முடியப் போகிறது என்று. தேவ மக்களே, நீங்கள் உத்தமமாய் தேவனுக்கு பயந்து எந்நாளும் போல உங்களை தேவனோடு இணைத்து கொண்டு உங்கள் காரியங்களை தேவனுக்கு முன்பாக செய்து வாருங்கள். நீங்கள் யாரோடும் போராட வேண்டாம். எனக்காக யார் நியாயத்தை எடுத்து சொல்வார்கள் என்று கலங்க வேண்டாம். என் பிள்ளைக்காக யார் ரெக்கமெண்ட் பண்ணி இந்த சீட்டு வாங்கி தருவார்கள் என்று ஏக்கம் வேண்டாம். நான் போகுவதற்கு முன்னே எனக்கு முன்பாகவே போய் என் காரியங்களை கெடுத்து விடுகிறானே, இவனால் என்னை என்னால் எதிர்க்க முடியவில்லை என்று பகைவனை பற்றி வேதனைப்பட வேண்டாம். உங்களுக்கு எங்கெங்கு பேச வேண்டுமோ, வாதாட வேண்டுமோ, சரி செய்ய வேண்டுமோ, நியாயத்தை எடுத்து சொல்ல வேண்டுமோ, இவற்றையெல்லாம் உங்களுக்காக, உங்களுக்கு தெரியாமலேயே உங்களுக்காக கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறார். இதை நம்புங்கள். அந்தந்த நேரத்தில் காரியம் வந்து வாய்க்கும். அது உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். கர்த்தர் உங்களுக்காக உங்களுக்கு முன்பாக செய்கிறவர், செல்லுகிறவர். சங்கீதம் 96:3 வாசித்து பாருங்கள். அக்கினி அவருக்கு முன்பாக சென்று சத்துருக்களை சுட்டெரிக்கிறது என்கிறது. அவர் புறப்பட்டார் என்றால் அவருக்கு முன்பாக அக்கினி செல்கிறது, அவர் சத்துருக்களை சுட்டெரிப்பதற்கு. ஒன்றும் நடவாத போல உங்களுக்கு தெரிகிறது. உங்களுக்காக அவர் யுத்தம் செய்து கொண்டும் பரிந்து பேசிக்கொண்டும் வழக்காடி கொண்டும் எதிரியை வைத்தே உங்களுக்காக நன்மையான காரியங்களை கொண்டு வர நீங்கள் அறியாமலேயே எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். நீங்க செய்வதையெல்லாம் சகலத்தை அவரிடம் ஒப்படைத்துவிட்டு சமாதானமாக தேவ வழியில் நடவுங்கள். பின் சீக்கிரம் சொல்வீர்கள், கர்த்தர் எனக்கு ஆச்சரியமான காரியங்களை செய்தார் என்று. அவரை மகிமைப்படுத்த எப்பொழுதும் தயாராக இருங்கள். வாருங்கள், ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, எங்களுக்காக காரியங்களை நடத்தி வருகிறவர் நீர். எங்களுக்காக சமாதானத்தை கட்டளையிட்டவர் நீர். எங்களுக்காக யாவற்றை செய்து முடித்தவர், முடிக்கப் போகிறவர் நீர். எங்களுக்கு குறிக்கப்பட்ட ஒவ்வொரு காரியங்களை நிறைவேற்றி முடிக்கப் போகிறவர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் கர்த்தாவே என்று அறிக்கை செய்கிறோம். தகப்பனே, இந்த நேரத்தில் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு மகளுக்கும் மகளுக்கும் இந்த காரியங்களை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு ஆண்டவரே நீர் பேசினமைக்கு ஸ்தோத்திரம். அவர்களுக்காக நீர் சென்று வாதாடி நியாயத்தை கொண்டு வரப்போவதற்காக ஸ்தோத்திரம். நீ நீதி செய்கிற தேவன், நீ நியாயத்தை விரும்புகிற தேவன், திக்கற்றவர்களுக்கு நீ துணை செய்கிற தேவன், உன்னை அனாதையான விடமாட்டேன் என்று சொன்ன தேவன், நீர் கட்டாயம் செய்து முடிப்பீர் ஆண்டவரே. என்னென்ன காரியங்களுக்காக ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறார்களோ, எனக்காக யார் இதை செய்வார்கள், யார் எனக்காக ரெக்கமெண்ட் பண்ணுவார்கள், யார் என்னோடு வருவார்கள் என்று கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அவரவர்கள் தேவைக்கு சந்திப்பதற்கு கர்த்தாவே நீர் இறங்கி வாரும், அவர்களோடு இரும், காரியத்தை வாய்க்க செய்யும். எனக்கு செய்தார் என்று அவர்கள் சாட்சி சொல்ல வையும் ஐயா. நீர் வைப்பீர் கட்டாயம். மகிமை உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.